One ten seventy இருக்குங்க சார்.
சுத்தம் பண்றப்பா.
நார்மலாக தான் இருக்கு. நார்மல் தான். ஹண்ட்ரட் கீழே போனால் தான் கம்மி.
சுத்தம் பண்றேன். எவ்வளோ இருக்கு தம்பிக்கு? ஒன் டென்னு.
One ten seventy.
Low pressure.
Low pressure.
நல்லா இருக்கணும். தம்பி கஷ்டப்பட போல் இருக்கு. முந்நூற்றி அறுபத்தி மூணு சுகரா? ஐயோ.
சார் யாரோ ஒருத்தர் கையில் வச்சுருக்காரு.
இங்க பாருங்க.
முத்து எங்கள் சொத்து. அப்படியே அடக்கி வச்சிருக்கீங்களா இருக்குது.
தெரிய மாட்டேங்குது.
தலைவரே, என்ன கையில் ஏதோ கொடுத்தான்னு அமுத்திட்டே இருக்கிறீங்க?
எல்லாம் போவீங்களா? எஸ் சார்.
சார், இவர் வந்து நாளைக்கு கல்யாண நாள், கல்யாண நாளை முன்னிட்டு சூலூர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற ரத்த தான முகாமில் இவரும் கலந்து தன்னுடைய விலை மதிப்பற்ற ரத்தத்தை இன்னைக்கு வந்து தானமாக கொடுத்துருக்காரு. ஆக காவல் நிலையம் சார்பாக எங்கள் டிஎஸ்பி மற்றும் டிஎஸ்பி சார் மற்றும் எங்கள் எஸ்பி சார் சார்பாக சூலூர் காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர் மற்றும் எஸ்ஐ ஆனந்த் சார்பாக இவருக்கு ஒரு சின்ன கிஃப்ட். நன்றி சார்.
நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
மெடிசன் பண்ணுங்க, மெடிசன் பண்ணுங்க. மேலும் ஒரு தகவல், இவங்க காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க வந்தவங்க வாலண்டியரியாக எங்கள் காவல் நிலையத்தில் நடந்த ரத்த தானம் மூலம் கலந்துக்கிட்டாங்க. காவல்துறை சார்பாக எங்களோட மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.
பி பாசிட்டிவ் தான் நிறைய யாரும் கேட்கறது இல்லை. நாங்களாம் பி பாசிட்டிவ், நீங்க வரவே வராதீங்க. ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு வாங்க.
எழுதுப்பா, லிஸ்ட் எழுதி பிளட் குரூப் எழுதி பிளட் கொடுக்கறதுக்கு அவருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். சூலூர் சுபே தர்மராஜ். நான் நாற்பத்தி மூணாவது டைம் ரத்த தானம் செய்கிறேன். முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ரத்த தானம் பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து நண்பர்களை இணைத்து ஆண்டுக்கு நான்கு முறை தொடர்ந்து ரத்த தான முகாம் நடத்தி வருகிறோம்.
கோவை அரசு மருத்துவமனைக்கு அதிகமாக இரத்த தானம் வழங்கியுள்ளோம். மேலும் சாந்தி சோசியல் சோசியல் சர்வீஸ் மற்றும் அரிமா இரத்த வங்கிக்கு தொடர்ந்து இரத்த தானம் செய்து வருகிறோம். மேலும் ஆ- ஆண்டு முழுவதும் இரத்த தானம் தேவைப்படுவோருக்கு தேவையான இரத்த வகைகளை அனுப்பி வருகிறோம். சூலூர் காவல் நிலையத்தில் இதுவரை நூற்றாண்டுக்கு மேலாக தொடர்ந்து செயல்பட்டு வரும் காவல் சூலூர் காவல் நிலையத்தில் இன்று முதன்முறையாக இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. அதில் நானும் இரத்த தானம் செய்கிறேன் என்பதில் மிகவும் பெருமை அடைகிறேன். நன்றி. ரத்தம் தொடர்ந்து ரத்தம் பண்ணுவது.
வணக்கம், என்னோட பேர் மாதவன். நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சுல்தான்பேட்டை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக காவல் பணிபுரிந்து வருகிறேன். இன்று வந்து உலக இது காவலர் தினத்தை முன்னிட்டு ஆஹ், சூலூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. ஆஹ், நானும் ரொம்ப வருஷம் கழித்து இன்னைக்கு ரத்த ரத்த தானம் கொடுத்துருக்குறேன். ஏன்னா காவல் நிலையத்தில் டிஎஸ்பி சார், இன்ஸ்பெக்டர் சார் எல்லாருமே ரத்த தானம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி அனைவரும் அனைத்து மக்களும் முன்னிட்டு ஆஹ், ரத்த தானம் கொடுக்கறது வந்து நல்லது. யாரோ ஒரு ஆளுக்கு இந்த ரத்தம் நம்ம நம்ம கொடுக்குற ரத்தம் வந்து அவங்கள உயிரை வந்து காப்பாற்றுறதுக்கு உதவுது. அதனால் எல்லாரும் ஆஹ், ரத்த தானம் கொடுக்கறத வலியுறுத்துது. எல்லா வயசுலேருந்து கொடுக்கலாம். அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னா ரத்த தானம் கொடுக்கலாம். மூணு மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம கொடுக்கலாம். கொடுக்கறதும் நல்லது.
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம்.
ஏங்க
எத்தனை தடவை கொடுக்குறீங்க?
பத்து இருபது முறை கொடுத்துருக்கோம்.
ரத்ததானத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்க. எல்லாரும் கொடுக்கலாமா?
ரத்தம் தேவைப்படுறவங்க கொடுக்குறேன். பட் இது உயிர் காக்கும் ஒரு சம்பவம். நம்மகிட்ட இருக்கிறது கொடுக்கறதுனால இது குறைஞ்சிருன்னு யாரும் நினைக்கக்கூடாது. பழைய ரத்தங்கள் போய் புதிய ரத்தங்கள் உருவாகும். இறைக்கிற கணதான் ஊர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு இது ஒரு தகுந்த உதாரணம். நன்றி, வணக்கம்.
இன்று காவலர் தினத்தை முன்னிட்டு சூலூர் காவல் நிலையத்தில் மதிப்புக்கும் மரியாதைக்கு உரிய எஸ்பி சாருடைய உத்தரவின் பேரில் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய டிஎஸ்பி சார் தலைமையில் சூலூர் காவல் நிலையத்தில் நான் மற்றும் என் என் சக நண்பர்கள் எஸ்ஐ, ஹெட் கான்ஸ்டபுள் மற்றும் கிரேட் ஒன் கான்ஸ்டபுள், மகளிர் காவல் நிலையத்தைச் சேர்ந்த அனைத்து எஸ்ஐ மற்றும் விமன் கான்ஸ்டபிள்ஸ், டாக் ஸ்குவாட், பொதுமக்கள் அனைவரும் இன்று ரத்தனா ரத்ததானம் ரத்த தான முகாமை கலந்து கொண்டு சிறப்பாக இரத்த தானம் வழங்கினார்கள். இதோட முக்கியத்துவம் என்னென்னா, கர்ப்பிணி பெண்கள், விபத்து ஏற்படுறவங்களுக்காக நிறைய ரத்தப்போக்கு ஏற்படும். அவங்களுக்கு இது சிறு வகையில் உதவி புரிகின்ற காரணத்தால் இன்றைக்கு நாங்கள் இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் மதிப்புக்குரிய டிஎஸ்பி சார் தலைமையில்.
நம்ம உடம்புல என்ன வேணால் உருவாக்கிடலாம், ஆனால் ரத்தத்தை வந்து செயற்கையாக உருவாக்க முடியாது. ரத்தம் என்பது ஒரு மிகப்பெரிய உடலின் ஒரு முக்கியமான உறுப்பு. ரத்தம் கெட்டு போனால் மொத்தமும் கெட்டு போகும் என்ற ஒரு வார்த்தை உண்டு. ஆகையால் ரத்தமே ஆக்சிஜனை கடத்தி கொண்டு உடல் முழுவதும் செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு. ஆகையால் ரத்தம் வந்து எல்லா மனிதருக்கும் தேவையை உணர்ந்து இன்று நாங்கள் இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு பேருதவி செய்த பொதுமக்கள் மற்றும் எங்கள் மதிப்புக்குரிய எஸ்பி சார், எங்கள் மதிப்புக்குரிய டிஎஸ்பி சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கும் காவலர்களுக்கும் மற்றும் என் சக தோழர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் மனமார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் ஆறாம் தேதி தமிழ்நாடு காவலர் தினத்தை முன்னிட்டு இது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை காவலர்களுக்கும் ஒரு அவருடைய பணியை போற்றும் விதத்தில், அவருடைய உன்னதத்தில் போற்றும் வகையில் தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஆறாம் தேதி தமிழ்நாடு காவலர் தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்று முதல் முறையாக அறிவித்துள்ளது. நான் தொடர்ச்சியாக இன்றிலிருந்து அதை போற்றும் விதத்தில் இன்று காலை தமிழ்நாட்டில் இருக்கும் அத்துணை காவலர்களும் இன்று காலை காவலர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம். அதனைத் தொடர்ந்து சூலூர் காவல் நிலையத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சியில் ஒரு பகுதியாக சூலூர் காவல் நிலையத்தில் காவலர்கள் மற்றும் காவல் குடும்பத்தினருக்கு ஒரு ஒரு ஹெல்த் செக்கப் மற்றும் அதன் தொடர்ச்சியாக காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து ஒரு இரத்த தான முகாம் ஒன்று நடக்கிறோம். அதில் ஏறத்தாழ காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் ரத்தம் கொடுத்துள்ளோம். இந்த தினத்தில் ரத்தம் கொடுத்ததில் காவலர்கள் ஒவ்வொருவருக்கும் சார்பாக நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதை தொடர் இதை தொடர் தொடரும் நிகழ்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவோம் என்று நான் கூறிக்கொள்கிறேன். Thank you.
முகாம் நடத்துறதுக்கு முக்கியமான காரணம் காவலர் தினத்தில் நேரடியாக நீங்கள் தான் அந்த விபத்து நடந்ததுன்னா போய் சந்திக்கிறீங்க.
யூஸ்வலாக எனி ஆக்சிடெண்ட்டில் ஃபஸ்ட்டு லாஸ் ஆகிறது பிளட்டு ப்ளஸ் அவங்களுடைய ட்ராமா. ஸோ இது உடனே அவங்களுக்கு தேவைப்படுறது பணத்தையும் அதையும் தாண்டி ஃபஸ்ட்டு தேவைப்படுறது பிளட்டு தான் அவங்களுடைய எமர்ஜென்சி கேருக்கு. ஸோ அதை கொடுக்கும் விதமாகவும் நிறைய இடங்கள்ல பிளட்டு சர்ப்ளஸாக இருக்குது, நிறைய குரூப்புக்கு வந்து சர்ப்ளஸாக இருந்தாலும் இது ஏதோ ஒரு வகையில் பிளேட்லெட்டுக்கு டேலி பண்ணுறதுக்கோ ஏதேனும் ஒரு வகையில் ரத்த தானம் பெரும் ஒரு பங்காற்றும். அதை ஒரு ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொருவரும் இரத்த தானம் கொடுக்க வேண்டும். இது வந்து ஒரு உதவியையும் தாண்டி நம்ம உடம்புக்கு ஒரு செல்ஃப் டயாலிசிஸ். நம்ம போய் ஆர்டிஃபிஷியல் டயாலிசிஸ் பண்ணுறதை விட நமக்கு நாமே செய்து கொள்ளும் ஒரு செல்ஃப் டயாலிசிஸ். ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நம் ரத்தத்தையும் நம் உடம்பையும் நாமே சுத்திகரிக்கும் ஒரு வழிமுறை. இது ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கை பங்காக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றை ஊக்குவிக்கும் வகையாக காவலர்கள் நாங்கள் ஒரு ஒரு சிறு முயற்சியாக செய்து கொண்டோம். இதை தொடர்ந்து சரி
சார் தொண்ணூறு வேலை செய்யற ஆனா மூணு மாசத்துக்கு இந்த டயாலிசிஸ் நான் ரத்த தானம் பண்றது டயாலிசிஸ் மாதிரி சொல்ற ஒரு கருத்து, நல்ல கருத்து.
ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்ம நியூ பிளட்டு கிளியர் பண்ணிட்டே இருக்கு.
மேடம் சாருக்கு பேண்டேஜ் போட்டுக்கணும் மேடம்.
இப்போ நாங்களாங்க எங்கெல்லாம் surplus blood B positive blood கொடுக்க போனால் தயவுசெய்து வராதீங்கன்றாங்க. Anyway O positive B positive surplus பிளட்டுங்க.
இன்னைக்கு வந்து
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள். வெறும் பேச்சு பேசல் வையம் வாழ வாழ் என்று பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அது மாதிரி காவல்துறை என்னுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி அது ஒரு சொல்லாடலா நாம பல ஆண்டுகளா கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலுமே இன்னைக்கு தான் அதனுடைய செயல் வடிவம் புரியுது. ஒரு காவ செப்டம்பர் ஆறு காவல்துறை என நல்வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன், அனைத்து காவலர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு காவல்துறை உயர் அதிகாரி ஒரு கேம்ப் நடத்துறதுல வந்து ரத்த தானம் பண்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சமாச்சாரம். இங்க ஒரு ரத்த தான முகாம் நடைபெறுது, ஒரு ரத்த தான முகாம் நடைபெறுது, நீங்க எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள் என்கின்ற அறிவிப்போடு நின்று விடாமல் பெரும்பேச்சு பேசேல் வையம் வாழ வாழ் என்று பாரதிதாசன் சொன்னார். அதை போல நானும் ரத்த தானம் கொடுக்கிறேன் என்று ஒரு முன்னுதாரணமாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர், பெயரில் மட்டும் தங்கமல்ல செயலிலும் தங்கராமனாக, நான் அதை ஒரு முகஸ்துதிக்காக சொல்லவில்லை, ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த மண்ணிலே வந்து சூலூர் மண்ணிலே நூறாண்டுகள் கடந்த ஒரு காவல்துறை வளாகம் நூறு ஆண்டுகள் நிறைவு பெற்று விட்டது. இந்த சூலூர் காவல் நிலையத்திற்கு நூறு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இங்க வந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பெருமாள் கோயில் வளாகத்துல இருந்திருக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒன்று ஒன்றுபட்ட காவல்துறை வளாகங்கள் ஆரம்பிக்கிற போதும் சூலூர்ல காவல் நிலையம் இருக்குது. அதுதான் நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு செய்தி. அந்த ஒரு இடத்துல வந்து காவல்துறை துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி சார் வந்து ஒரு முன்னுதாரணமா ரத்த தானம் பண்ணியிருக்காரு. இதை ஒருங்கிணைத்த ஆய்வாளருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு அருமையான ஏற்பாடு. ஏழை எளிய மக்கள், அவர் சார் சொன்ன மாதிரி ஏழை எளிய மக்கள், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு இந்த மண்ணில இருந்து கொடுத்திருக்காங்க. பொதுவா காவல் நிலையம்னாலே <clears throat> பொதுமக்களுக்கு என்ன ஒரு இது வரும்னா, ஒரு வழக்கு போடுவதற்காக பொதுமக்கள் வருகிற ஒரு இடம். எத்தனையோ பேர் அடிபட்டு வெட்டுண்டு ரத்த காயம் பட்டு இங்க ஓடி வந்து என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு ரத்தம் சிந்திட்டு வந்து ஒரு காவலர்கள் வந்து ஒரு விண்ணப்பம் கொடுக்கறதுக்கு, ஒரு புகார் மனு அளிக்கப்படக்கூடிய இடத்துல, ரத்தம் சிந்துகின்ற இடத்துல ரத்தத்தை சேகரிப்பதற்காக ரத்த தானம் வழங்கிய இவருடைய இவர்களுடைய செயல் மிகவும் போற்றுதலுக்குரிய செயல். எனக்கு நான் வந்து இந்த முழக்கத்தை சொல்றேன், இங்க இருக்கிற காவலர்கள், இங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் இதை வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு செல்லணும். எங்கு உண்டு இது மாதிரி சூலூர் காவல் நிலையம் தானே முன்மாதிரி அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்து நாம உறக்க சொல்லுவதற்கு முன்னுதாரணமாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. மட்டற்ற மகிழ்ச்சி. ரத்த தானம் செய்த அனைத்து காவலர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை சூலூர் பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சொல்வது, காவல்துறை என்னுடைய நண்பன் என்பது வெறும் சொல்லாடல் அல்ல, அதை செயல் என்பதை சூலூர் காவல் நிலையம் நிரூபித்திருக்கிறது. வையம் வாழ வாழ் வெறும் பேச்சு பேசேல் என்கின்ற பாவேந்தரின் வரிகளையும் நிரூபிப்பதற்காக தங்கராமன் சார் உண்மையிலுமே நாங்கெல்லாம் ஓட்ட பயிற்சி கடந்த ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை நாளிலே, இந்திய விடுதலை நாளிலே ஒரு அருமையான ஆயிரக்கணக்கான மக்கள் மாரத்தான் விழிப்புணர்வு ஓடுவதற்கு துவக்கி வைக்க வருகிறார் என்றால் என்று பார்த்தால் அவர் பங்கேற்றார். அதுதான் ஒரு மிகச்சிறந்த சிறப்பு. மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் சார். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். மகிழ்ச்சி, நன்றி.
பாஸ் இப்போ தான் சர்டிஃபிகேட்டை வாங்கினேன் பாஸ். எல்லாம் சர்ட் இது இந்த போடுங்க.
மதனண்ணா, நான் மதனண்ணா வீடியோ ஆன் பண்ணீங்கன்னா ஒரே நிமிஷம், ஒரே ஒரு ஒரு வரியில வாழ்த்து செய்தி சொல்லிடுவேன். அனைவருக்கும் வணக்கம். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் கரங்கள் ஏழை எளிய மக்களின் உயிரை பாதுகாத்திருக்கிறது. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
ஓகேங்க.
சரியான வார்த்தை, சரியான சூழ்நிலை.